சூரியன் லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்தால் என்ன பலன் பார்க்கலாம். ஜாதகருக்கு எதிர்பாராத பண வரவு, சொத்துக்கள், லாபங்கள் கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடு மற்றும் பரம்பரை சொத்துக்கள் போன்ற மறைமுக வருமானங்களை கொடுக்கும். சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு, நெருக்கடிகளை திறம்பட வழிநடத்தும் திறன் ஏற்படும். நெருக்கடியை நேருக்கு நேர் எதிர்கொள்கிறது, போராட தயாராக இருப்பது, சவால்களை எதிர்கொள்ள தயாராகும் அமைப்பை கொடுக்கும். நீண்ட ஆயுள், போட்டி பந்தயங்களில் வெற்றி, பரிசு சீட்டில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். ஆராய்ச்சி விஞ்ஞானி, புலனாய்வு, நிதி, காப்பீடு, உளவியல் ஆலோசகர் போன்ற துறை சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சிந்தனையை வந்து ஆழ்மனதில் தீவிரமாக மாற்றலாம். ஆன்மீக நாட்டம், மறைக்கப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல சூரியன் பாதிக்கப்பட்டார்னா தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது உறவில் விரிசல் ஏற்படும். பூர்வீக சொத்தில் பாதிப்பு ஏற்படும். திடீர் இழப்பு, பணம் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனை, வாழ்க்கையில் மர்மமான அல்லது புரியாத விஷயங்கள் நடக்கும். கண், எலும்பு தொடர்பானவற்றில் பாதிப்பு ஏற்படும். அதே போல் பிரைவேட் பார்ட்ஸ் தொடர்பான உறுப்புகளில் பாதிப்பு, நாட்பட்ட நோய், உறுப்பு சேதம், அதிக பதட்டம், அறுவை சிகிச்சை மற்றும் பிற சிக்கல்களை கொடுக்கும். உறவுகள் மற்றும் நிதிநிலையில் உறுதியற்ற தன்மை இருக்கும். ஈகோ உந்துதல், அதிகார போராட்டங்கள் உறவுகளில் மோதல்களுக்கு வழிவகுக்கும்.